ஹாய் மக்களே வணக்கம், welcome to Ulti Boss. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தேர்ட் ப்ரோமோ. நான் சொன்னேன் இல்லையா, ஆதிரை உள்ளே வந்ததுக்கு காரணம் என்ன? யாரோ ஒரு ஆளை காப்பாற்றுறதுக்கு. நேற்று எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, இன்றைக்கி அது டவுட் இல்லை. பாருவை காப்பாற்றி கொண்டு போகணுன்னா இவங்க பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த கேவலமான முக்கோண காதல் கதைக்குள்ளேருந்து இவங்களை வெளியே கொண்டு வரணும். அதை வெளியே கொண்டு வந்தால் பலி கொடுக்கறதுக்கு எய்தர் கமருதீனோ அரோராவோ இருக்காங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது. நெகட்டிவிட்டி அவங்க ரெண்டு பேத்துக்கு கிடையாது. ஒரு நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஆளை வந்து அதிகமாக சஸ்டெயின் பண்ண வைக்கணும் அப்படின்றக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் விஜய் டிவி போகும். ஆதிரை உள்ளே போனனால ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று, எஃப்ஜேக்கும் நம்ம இவங்களுக்கும் நடந்துக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு கேவலமான ஒரு கண்டென்ட் நிறுத்தப்பட்டிருக்கு. அவங்களுடைய ஃபேமிலியோட ரிக்வஸ்ட்னாலே என்னென்னு தெரியல, வியானாவுடைய ஒரு ட்ராக் வந்து மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாரு போய்கிட்டு இருந்த ஒரு கேவலமான ஒரு ட்ராக் அது மாற்றப்படும். இப்போ சேனல் என்ன நினைக்குதுன்னா, இந்த ட்ராக் வந்து பாருக்கு வந்து நெகட்டிவிட்டியை தேடி தருது, இவங்களை உள்ள அதிக நாள் வைக்க முடியாது. அந்த ட்ராக் இருந்துச்சுன்னா அவங்க வந்து இவங்க எதிர்பார்க்குற விஷயங்களை பண்ண மாட்றாங்க, சண்டையே போட மாட்றாங்களே, இது இல்லை சேனல் எதிர்பார்க்குற விஷயம். அவங்களோட உண்மை முகம் வரணும், பாரு நடிக்கக்கூடாது அப்படின்னு சேனல் நினைக்குது. அப்படி பாரு வந்து தன்னை அழிச்சுக்கிட்டு கண்டென்ட் கொடுத்தா தான் இது அடுத்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறதுனால தெளிவாக வெளியிருந்து வந்த ஒரு ஆளை வச்சு இதை சொல்ல வைக்கிறாங்க. வேறு யார் சொன்னாலும் பாரு ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வந்து பாருக்கு இருக்கக்கூடிய ஈகோ அந்த மாதிரி, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. கமருதீன் மேலே இவங்களுக்கு பயங்கரமான காதல் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை வந்து இப்போ க்ரியேட் பண்ணாங்க கொஞ்ச நாளாக. பட் நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா தெரியும், இப்போது இவங்க சொன்ன உடனே டக்குன்னு விட்டுறாங்க அப்படின்னா அப்போ இவ்வளோ நாள் இருந்தது உண்மையா, இப்போ இருக்கிறது உண்மையா சொல்லுங்கள். இவங்க சொன்ன உடனே டக்குன்னு விட முடியுது, சொன்ன உடனே டக்குன்னு மாற முடியுது, உடனே வந்து அரோரா நம்ம மூணு பேத்துக்கு இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை முடிக்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் நடந்துச்சுன்னா தெளிவாக தெரியும் பாரு இதெல்லாமே ஒரு கண்டென்ட்டுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் நான் இப்பயும் நம்புகிறேன் கண்டென்ட்டுக்காக தான் பண்ணியிருப்பாங்கன்னு. மேபி ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது உண்மையாகவே கமருதீன் மேலே அவங்களுக்கு ஒரு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் எதனால வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்கன்னா அது பாருக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் அமையுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆதிரை உங்கள்கிட்ட இன்னும் என்னென்ன பண்ணுங்கன்னு வெளியே சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த லிஸ்ட்டில் ரெண்டு ஒரு விஷயம் ரெண்டு விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டீங்க. எஃப்ஜே அண்டு வியானா அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் உள்ளே போனதுமே ஆள் காலி, மொத்த ஸ்கோர் காலி. ஏன்னா எஃப்ஜே வந்து தனக்கு தனக்கு இருந்திருக்கக்கூடிய டேமேஜை சரி பண்ணுறதுக்காக வந்து இவங்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி டேமேஜை சரி பண்ணிப்பார் அப்படின்றத போகிற போகிற நாட்கள் தெரியும். இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா இவருக்கு இருக்கக்கூடிய டேமேஜ் கம்மியாகும். அது வேற ஒரு கால்குலேஷன். பாரு பாருக்கு இருக்கக்கூடிய டேமேஜை இவங்க மூலமாக சரி பண்ணிக்குவாங்க, இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றனால அரோரா உட்காந்து பேசுவாங்க. அந்த கண்டென்ட் எந்த மாதிரி போக போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு நான் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். Any which ways team plan பண்ணுற விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.